வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகும் விஷயம் என்னவென்றால் சுக்கிரன் ராகு. இப்போ பாத்தீங்கன்னா சுக்கிரன் ராகுவும் சேர்ந்திருந்தாலோ, சுக்கிரன் ராகுவும் சமசப்தம பார்வையில் இருந்தாலோ, சுக்கிரன் ராகு நட்சத்திரத்திலோ ராகு சுக்கிரன் நட்சத்திரத்திலோ நின்றாலோ சில பாதிப்புகள் வரும்னு நிறைய பாதிப்புகளை சொல்றாங்க. பெரிய கடனாளி ஆயிடுவாங்க, கல்யாணம் நடக்காது, அதே மாதிரி வீடு இருக்காது, வாடகைக்கு இருப்பாங்க, நிறைய கெட்ட விஷயங்கள்ல மனசு போய் சங்கடப்படுவாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்ப பேசுறாங்க. அப்போ சுக்கிரன் ராகு அவங்களுடைய செயல்பாடு இருந்தா தான் ஒருத்தன் பெரிய ஆளாக முடியும். சுக்கிரன்கிற மகாலட்சுமி கடாட்சமும் ராகுங்கிற பிரம்மாண்டமும் சேர்ந்தா தான் ஒருத்தன் பெரிய ஆளாக முடியும். அப்ப அந்த பெரிய ஆளுக்கு உண்டான அமைப்பு இருக்கணும்னா சுக்கிரன் ராகு வலுவா இருக்கணும். அப்போ இந்த சுக்கிரன் ராகுவை எப்படி செயல்படுத்துவதுன்னு ஒரு விஷயம் இருக்கு ஜாதகத்துல. அதே மாதிரி அவங்க எப்படி செயல்படுறாங்கிறதையும் பார்த்துக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ சுக்கிரன் ராகு அப்படிங்கிறத பொதுவா இந்த மாதிரி பேசுறத தவிர்த்து நாம சுக்கிரன் ராகுவை எப்படி செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். எந்த விஷயத்துல இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம், செயல்படுத்தலாம். அப்போ சுக்கிரன் ராகு அப்படிங்கிற அமைப்பு நமக்கு சுக்கிரன் ராகு ராசிக்கு எந்த இடத்துல இருக்காங்க, லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்காங்க, அதே மாதிரி காலச்சக்கரத்துக்கு அவங்க எந்த வீடா வராங்க அப்படி நல்லா பார்த்துக்கணும். அப்ப அந்த வீட்டுக்கு உண்டான குணம், நலன், நிலை, வருமானம், வாக்கு இதெல்லாம் எப்படி இருக்கு, எந்தெந்த இணைவோட இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ அவங்க லக்னத்துக்கு அது எந்த பாவகமா வருது, ராசிக்கு எந்த பாவகமா வருது, இந்த மாதிரி எல்லாம் கணக்குல வச்சு, அதே மாதிரி காலச்சக்கரத்துக்கு எந்த பாவகமா வருது, இதையெல்லாம் கணக்குல வச்சு இதுல எந்த பாவகமா அவங்களுக்கு அவர் செயல்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு அதுல எந்த பாவகமாக அவர் செயல்படுகிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பாவக முறையை மாற்றி வச்சோம்னா அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும். அப்போ அதுல வேற ரெண்டு பாவகங்கள், இப்போ ஒருத்தருக்கு ராசி பிரகாரம் செயல்படுறாருன்னா அவர் லக்ன அந்த ராசி பிரகாரத்துக்கு உண்டான பாவகத்துக்கு என்னென்ன காரகத்துவம் ஆதிபத்தியம் இருக்கிறதோ, ஆதிபத்தியமும் காரகத்துவமும் செயல்படுகிறதோ அதுல இருந்து அவங்கள மாத்தணும். அப்போ மீண்டும் அவங்க ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய வழிவகை அவங்களுக்கு பிறக்கும். அந்த நிகழ்ச்சியை நம்ம ஜாதகத்தில் நம்ம செயல்படுத்த முடியும். அப்போ பொதுவா சுக்கிரன் ராகு இருந்தா தான் ஒருத்தன் பெரிய ஆளும் முன்னேற்றமும் நல்ல குணநலனும் நல்ல செயல்பாடும் நல்ல மனைவியும் நல்ல குடும்பமும் நல்ல வீடும் அமையும்.
அந்த அமைப்பு அவங்களுடைய ராசியில் எந்த காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை குறிக்கிறதோ, எந்த வீட்டை குறிக்கிறதோ, அவங்க லக்னத்துக்கும் ராசிக்கும் காலச்சக்கரத்துக்கும் அதுல எந்த விதமாக செயல்படுகிறது என்ற கருத்தை தெளிவாக தெரிந்து கொண்டால் அவர்களுக்கு சரியான முறையில் நாம வழிமுறைகளை சொல்லித்தர முடியும். அது அவங்க ஜாதக முறையில நம்ம பார்த்து சொல்ல வேண்டிய விஷயம். பொதுவா அதுக்கு சொல்லக்கூடாது. அப்ப பொதுவா சுக்கிரன் ராகுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாகங்களுக்கு, அதாவது கோவிலில் இருக்கும் நாகங்களுக்கு மல்லிகைப்பூ வாங்கி போட்டு கும்பிட்டுட்டு வரலாம். அதே மாதிரி நான் புற்றுக்கண்ணுக்கு மல்லிகைப்பூ வாங்கி போட்டு கும்பிட்டுட்டு வரலாம். அதெல்லாம் அவங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். அதே மாதிரி பெண்களை அவமரியாதையாக பேசக்கூடாது, அங்கங்களை தவறாக பேசக்கூடாது. அப்படி பேசாம இருந்தாலே சுக்கிரன் ராகு நல்லா வேலை செய்வார். சுக்கிரன் ராகு இருந்தா அப்படி பேச வைப்பார். அந்த செயல்பாட்டை மாத்தினா போதும், அவங்களுக்கு ஒரு சிறப்பான சூழ்நிலை வரும். இதுதான் அவங்களுக்கு பொதுவான வழிமுறை. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.